Welcome to Thooku Sattii channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாவ் பஜ்ஜி மசாலா ஸ்ட்ரீட் ஸ்டைலில் எப்படி பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பாவ் பஜ்ஜி மசாலா பண்ணுறதுக்கு நம்ம எல்லா காய்கறியும் வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் குக்கரை எடுத்து குக்கர் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூட 2 பச்சை மிளகா சிறுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வதங்கட்டும். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காய்கறியும் குக்கரில் சேர்த்துக்கலாம். 3 கொடை மிளகாயை சிறுசாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவரும் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி உரித்து நான் சேர்த்துக்கிறேன். 5-6 கேரட், 2 கைப்பிடி அளவு பீன்ஸ், ஒரு 5-6 உருளைக்கிழங்கு எல்லாம் சிறுசாக கட் பண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 5 விசில் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. அதுக்குள்ளே நம்ம வீட்டில் எப்படி பாவ் பஜ்ஜி மசாலா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் வெந்தயம், சோம்பு, சீரகம், மிளகு, கல்பாசி, பிரியாணி பட்டை, பிரியாணி பூ, கிராம்பு, கஸ்தூரி மேத்தி, பச்சை பயிர் நான் எல்லாத்துலேயுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பொடியாக அரைச்சி எடுத்துக்கினா போதும்.
இப்போ பாருங்க, 5 விசில் வந்ததுக்கப்புறம் காய்கறி எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு மத்தையில் ஸ்மாஷர் வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. காய்கறி எல்லாம் நம்ம இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பாவ் பஜ்ஜி மசாலா எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூட 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். 3 தக்காளி சிறுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட 2 கொடை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், நம்ம அரைச்சி வச்சிருக்க பாவ் பஜ்ஜி மசாலா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம மசிச்சு வச்சிருந்த காய்கறியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா வேணுன்ற அளவுக்கு நீங்கள் உப்பை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான சுவையில் பாவ் பஜ்ஜி மசாலா ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.